மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில மதிமுகவின் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் முப்பத்தைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான ஜீவன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
வைகோனுடைய கன்னி பேச்சு கிடைச்சா அதை வாங்கி படிங்க. அவருடைய கன்னி பேச்சு தொடக்கமே எப்படி இருந்ததுன்னு.
ம்.
ராஜீவ்காந்தியை ஓடாத நில்னு சொன்னவர், ஓடாத நில் என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போனார்.
ம்.
இதுக்கு முன்னாடி ஒன்பது பிரதமர்களுடைய பெடரியை பிடிச்சி ஒழுக்கியிருக்காரு. அண்ணாமலைலாம் சொல்லி ஓய்வு எடுக்க வேண்டிய நிலைமை வந்து தலைவர் vaiko கிடையாது. தலைவர் vaiko அரசியலுக்கு வரும்போது நான் கை குழந்தை. நான் அரசியலுக்கு வரும்போது அண்ணாமலை பிறக்கவே இல்லை. தலைவர் vaiko அப்போ அப்படி பேசினார் இப்படி பேசினார்னு வலிக்காத சாட்டை எடுத்து அடிச்சுட்டு அரசியல் பண்ணுறவருக்கு எங்கள் தலைவர் vaiko சொல்கிற அருகதையோ தகுதியோ கிடையாது. அவரை யாராவது புகழ்ந்துட்டா அப்படியே கூனி குறுகிடுவார், எதிர்த்துட்டா வந்து பாஞ்சிருவார். வைகோங்கிற மனிதன் வந்து அங்கே யார்கிட்டையும் வந்து தன்னுடைய வீட்டுக்காகவோ தன்னுடைய குடும்பத்துக்காகவோ தன்னுடைய பிள்ளைகளுக்காகவோ யாசகம் கேட்கறதில்ல. தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக, தமிழர்களுடைய உரிமைக்காக போராடுறாருனால்தான் வைகோவுக்கு அதை சொல்லக்கூடிய துணிச்சல் இருந்தது.
ம்.
பெரிய சர்வாதிகாரியினுடைய கொள்ளு பேத்தி மாதிரி அந்த மாதிரி நடந்துக்குவாங்க. ஆனால் தலைவர் vaiko முன்னாடி அந்த அம்மா எப்படி நடந்துக்கிட்டாங்க, எப்படி எவ்வளோ பணிவாக இருந்தாங்க, அதுக்கு என்ன காரணம்னா வைகோனுடைய நேர்மை. இந்த அமித்ஷா யார் பேசினாலும் அப்படியே முறப்பார், முற அந்த முறப்புள்ளையே அடக்கிடுவார். ஆனால் vaiko கிட்ட எப்படி நடந்துக்கிட்டார் அவர்? வட மாநிலத்தில் இருக்கிறவன் ஏன் தமிழ்நாட்டை நோக்கி வரான்? எனக்குன்னா அது வருத்தம்னா, தமிழக மக்கள் வந்து vaiko வைக்க வேண்டிய இடத்துல வைக்காதனால தான் தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய சிரமங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். உங்க தலைவர் vaiko அவர்கள் நல்லா இருக்காரா? அண்ணாமலை அவர்கள் கேட்டிருந்தாரு, வயசாயிடுச்சு ஓய்வு எடுக்கணும் அப்படின்லாம்.
டிவிலாம் பார்க்கறது இல்லையா?
பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அஞ்சு ஆறு நாளாக என்ன நடந்துட்டு இருக்குது பார்லிமெண்ட்டில்? யார் அங்கே டைகராக இருக்கிறா?
ம்.
யார் புலி மாதிரி சீர்றா? அவருக்கு வயசாகி போச்சு. ராஜீவ்காந்தி ஓடாத நில்னு சொன்னவர், ஓடாத நில் என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போனார்.
ம்.
இதுக்கு முன்னாடி ஒன்பது பிரதமர்களுடைய பெடரியை பிடிச்சி ஒழுக்கியிருக்காரு. அதனால் வைகோனுடைய கன்னி பேச்சு கிடைச்சா அதை வாங்கி படிங்க. அவருடைய கன்னி பேச்சு தொடக்கமே எப்படி இருந்ததுன்னு.
ம்.
அண்ணாமலைலாம் சொல்லி ஓய்வெடுக்க வேண்டிய நிலைமை வந்து தலைவர் vaiko கிடையாது.
ம்.
அதே மாதிரி வந்து தலைவர் vaiko அரசியலுக்கு வரும்போது நான் கை குழந்தை. தலைவர் vaiko அரசியலுக்கு வரும்போது நான் கை குழந்தை. நான் அரசியலுக்கு வரும்போது அண்ணாமலை பிறக்கவே இல்லை. நான் எண்பதில் அரசியலுக்கு வந்தேன். அவர் எண்பத்தி நாலு ஜூன் நாலாம் தேதி தான் பிறந்திருக்காரு.
ம்.
அரசியலில் வந்து கத்துக்குட்டி, எங்கேயோ போய் ஏமாளிங்களை போட்டு அடித்து தும்சம் பண்ணி துன்புறுத்தி அங்கேருந்து அடித்து விரட்டி விட்டதுனால தான் இங்கே அரசியலை வந்து தனக்கு பாதுகாப்பு களமாக வச்சிருக்கிறார் அவர். அதே அண்ணாமலை கேட்குறேன், த தலைவர் vaiko அப்போ இப்படி பேசினார் இப்படி பேசினார்னு வலிக்காத சாட்டை எடுத்து அடிச்சுட்டு அரசியல் பண்ணுறவருக்கு எங்கள் தலைவர் vaiko சொல்கிற அருகதையோ தகுதியோ கிடையாது. ஒரு ஆட்சியை, ஒரு அரசியல் கட்சியை அதிகாரத்திலேருந்து அகற்றாமல் நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர் அஞ்சு நாள் கழிச்சு ஷூ போடுறாரு.
ம். ம். செருப்பு தானே போட மாட்டேன்னு சொன்னாரு.
என்னங்க செருப்பு செருப்பு அதுதான் செருப்பு போட மாட்டேன்னு சொன்னீங்களா? செருப்பு தானே போட மாட்டேன்னு சொன்னேன், ஷூ தானே போட்டுக்கிறேன்னு. அந்த மாதிரி ரெட்டை நாக்கு வந்து அவருக்கு வேணா இருக்கலாம்.
ம்.
நாங்கள் விமர்சனம் பண்ணும் போது விமர்சனம் பண்ணுவோம், ஆதரிக்கும் போது ஆதரிப்போம்.
ம்.
விமர்சனம் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு காரணம் இருக்குது, ஆதரிக்கிறதுக்கும் காரணம் இருக்குது.
இந்த தேர்தல்ல திமுகவோட கூட்டணியில தொடர்ந்து திமுகவோட கூட்டணியில இருக்கீங்க, வெற்றி கூட்டணி. ஆனா இருபத்தி ஆறுல இது தொடருமா அப்படிங்கிற மிக பெரும் கேள்வி எழுந்திருக்கு. மதிமுகவும் தொடருமா திமுக கூட்டணியில?
கூட்டணி வந்து தொடருமா தொடராதாங்கிறது வந்து தேர்தல் காலத்தில் எடுக்க வேண்டிய முடிவு.
ம். இன்னும் பத்து மாசம் தான் சார் இருக்கு.
பத்து மாதம் தானே இருக்குது, இன்னும் பத்து மாதம் இருக்குல்ல.
ம். ம்.
நாங்கள் கூட்டணியில் இருக்கிறவங்க எங்கள் வேலைனாவோ அதை தான் செய்வோம்.
ம்.
நாங்கள் கூட்டணி இல்லைன்னு முடிவாகும் போது எங்களுக்கான முழு பலனாவோ அதை செய்வோம்.
ம்.
என்ன இப்போ அவங்க என்ன கொடுப்பாங்க, நாங்கள் என்ன வாங்குவோம், கம்யூனிஸ்டுகளுக்கு என்ன கொடுப்பாங்க, கம்யூனிஸ்டுகள் என்ன வாங்குவாங்க, சிறுத்தைகளுக்கு என்ன கொடுப்பாங்க, சிறுத்தைகள் என்ன வாங்குவாங்கன்னு தெரியாது.
ம். ம்.
இப்போ கூட்டணியில் இருக்கோம்.
கொடுப்பாங்களான்ற கேள்வியும் இப்ப எழுந்திருக்கே, சந்தேகமும். திமுகக்குள்ளேயே பல போட்டிகள் இருக்கு ராஜ்யசபா ராஜ்யசபா சீட்டுக்கு.
அவங்க கொடுத்தாகணும்,
இப்ப vaiko அவர்களுக்கு வருமா கிடைக்குமா அப்படிங்கறதும் ஒரு கேள்விக்குறியா இருக்கே.
அவங்க கொடுத்தாகணும்.
ம்.
ஏன்னா நாடாளுமன்றத்தில் வந்து கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு ரெண்டு கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு ரெண்டு சீட்டு, விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டு ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க. ஆனால் மதிமுகவுக்கு ஒரு சீட்டு திருச்சி மட்டும் தான் கொடுத்தாங்க, durai vaiko நின்னார்.
ம்.
அப்போ இன்னொரு சீட்டு எங்க? அந்த ஒரு சீட் தான் இது.
ம். அந்த ரேஸ்ல நடிகர் கமல்ஹாசனும் இருக்காங்க. அவருக்கு உறுதி நைன்டி நைன் பர்சன்ட் உறுதிப்படுத்தி இருக்காங்க.
நைன்டி நைன் பர்சன்ட்ல நூறு பர்சன்ட் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஒரு கூட்டணிக்குள்ளே புதுசாக வந்தார்.
ம்.
நாங்கள் ஏற்கனவே கூட்டணியில் இருக்கோம். ஏற்கனவே வந்து நான் எங்களுக்கு அதே மாதிரி தான் அக்ரிமெண்ட் போட்டாங்க. முதல்ல முதல் தேர்தலில் நிற்கும் போது ஒரு சீட் ராஜ்யசபா, ஒரு சீட்டு வந்து ஈரோடுன்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
இப்போ திரும்பி இது பண்ணும்போது அதான் ஒரு வருஷம் இருக்குல்ல, பீரியட் இருக்குல்ல, அதனால் பார்த்துக்கலான்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதனால் கொடுப்பாரு, கொடுக்கணும். இயற்கை நீதிகளுக்கு முரணாக அவங்க நடந்துக்க மாட்டாங்க, நாங்கள் நம்புகிறோம்.
திமுக கூட்டணியில ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி தேமுதிகக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இப்ப அந்த கூட்டணியே உடைந்து போற நிலைமையில இருக்கு.
அதாவது நான் என் வீட்டை தான் பார்க்க முடியும், அடுத்த வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்குறது அநாகரிகம்.
ம். ம்.
தேமுதிகவுக்கு அவங்க என்ன பேசுனாங்க இவங்க என்ன பேசுனாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் திமுக எங்களுக்கு தர வேண்டியது வந்து ராஜ்யசபா சீட்டு எங்களுக்கு தரணும், தருவாங்கன்னு நம்புகிறோம், கொடுக்கணும்.
ம்.
அப்படி கொடுத்தாதான் அவங்க வந்து நடுநிலையோடு நடந்துக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
முதலமைச்சர் ஏமாத்த ஏமாற்ற மாட்டாருங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர், சட்டமன்றத்துல பேச விடுவதில்ல, அங்க நாடாளுமன்றத்துல போய் சபாநாயகர் முன்னாடி போய் குரல் கொடுக்குறாங்க, கத்துறாங்க, அதெல்லாம் ஜனநாயகம். ஆனா இங்க நான் போய் முன்னாடி நின்னு ஒரு வார்த்தை கேட்டா அது ஜனநாயகம் மரபு மீறல், அதிக பிரசங்கித்தனம் அப்படின்லாம் சொல்றாங்க அப்படின்னு குமுறல்களையே வெளிப்படுத்தியிருக்கார். சேகர் பாபு அவர்கள் வந்து மிரட்டுறாரு, சட்டமன்றத்திலே உரிமையில பேசுறாரு அப்படின்லாம் சொல்லி முதலமைச்சரும் சொல்லியிருக்காரு. அப்ப கூட்டணி கட்சிக்கு திமுகவுல மதிப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்குல்ல. ஏன்னா தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுகளை வேல்முருகன் அவர்கள் வச்சிட்டு இருக்காரு. வேல்முருகன்.
வேல்முருகனுக்கும் திமுகவுக்கும் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது.
ம்.
வேல்முருகனுக்கும் சேகர் பாபுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியாது. ஆனால் நானும் ஒரு மாமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் மாமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் ஜனநாயக நெறிமுறைப்படி நடத்தப்படுறேன்.
ம்.
அந்த மாமன்றத்தில் நான் வச்ச எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றப்பட்டிருக்குது. நான் வச்ச கோரிக்கைகள் தான் இன்றைக்கி வ வரலாற்று சிறப்பு மிகுந்த கோரிக்கைகளாக நடைமுறைக்கு வந்திருக்குது.
ம்.
இது வரைக்கும் வந்து மாமன்றத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடிய வழக்கம் இல்லை.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி முப்பதாம் தேதி நான் கோரிக்கை வைக்கிறேன். பிப்ரவரி மாதத்துலேருந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் தந்தை பெரியார் அவர்களால் நிர்மாணிக்கப்பட்ட மொழிப்போர் தியாகிகள் நடராஜன் தாளமுத்து நினைவோட மூலக்கொத்தத்தில் இருக்குது. அதுக்கு மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லி கேட்டேன்.
ம்.
இந்த ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி மணிமண்டபம் மண்டபம் கட்டி முடித்து முதல்வரே வந்து திறக்கிறார். அதே மா மாமன்றத்தில் தான் நான் கோரிக்கை வைக்கிறேன். இது வந்து நாங்கள் வந்து சென்னையில் இருக்கிறோமா தமிழ்நாட்டில் இருக்கிறோமாங்கிற ஐயம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. ஏன்னா பார்க்கக்கூடிய எல்லா வணிக நிறுவன பெயர் பலகையும் பார்த்தா வேற்று மொழிகளில் தான் இருக்குது, தமிழ் மொழியே காணோம், தமிழ் மொழி பெயர் பலகை நீங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் பீரியடில் போட்ட அந்த சட்டத்தெல்லாம் சொல்லி நீங்கள் இந்த மாதிரி தமிழ் பெயர் பலகைக்கு ஆணையிடணும்னு இப்போ தமிழ் பெ கட்டாய தமிழ் பெயர் பலகை ஒரு வாரத்துக்குள்ள மாற்றி ஆகணும்னு சொல்லி பெருநகர சென்னை மாநகராட்சியும் தமிழ் வளர்ச்சித்துறையும் அறிவிச்சிருக்குது.
ம்.
இந்த மாதிரி வந்து நம்ம வைக்கிற கோரிக்கைகளை நியாயமான முறையில் பண்பாடோட நாகரிகத்தோட வச்சா செஞ்சு தரத்துக்கு எல்லாரும் தயாராக இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளார என்ன பிரச்சனைன்னு தெரில, அவங்களுக்குள்ளார என்ன இருக்குன்னு தெரில எங்களுக்கு.
ம்.
இப்போ எங்களுக்கு நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல,
ம்.
அவங்க அந்த மாதிரி குமுறலையா?
ம். கோரிக்கைகள் எந்த அளவுக்கு வச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு நிறைவேற்றிருக்காங்க, அதையும் பார்க்கணும். தாய்மொழி தொடர்பா நாடாளுமன்றத்துல கூட பேசும்போது vaiko அவர்கள் அந்த அளவுக்கு கர்ஜித்து பேசியிருந்தாரு. அதே போல இங்க தாய்மொழியில படிக்கிறவங்களுக்கு முன்னுரிமை தரணும், இதை வந்து கலைஞர் வந்து அப்ரூவல் கொடுத்திருந்தாரு. நடைமுறைப்படுத்தல அதிமுகவினர். திமுக ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆகுது, இன்னும் நடைமுறைப்படுத்தலைங்கிற கோரிக்கையை தான் அவர் அங்க வச்சிருக்காரு. இதை பேசவே விடல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. அதையும் நீங்க பார்க்கணும்ல, அது தொடர்பான உங்களுடைய கருத்து என்ன?
யார் வேல்முருகன் சொல்லியிருக்காரா?
வேல்முருகன் வேல்முருகன்
தாய்மொழி தமிழில் படிக்கிறவங்களுக்கு தான் வேலையில் முன்னுரிமைன்னு சொல்லி என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதலமைச்சர் அறிவித்தார், தாய்மொழியில் படித்தவங்களுக்கு தான் தமிழ்நாட்டில் முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இப்போ கூட சமீபத்தில் என்ன சொன்னாங்கன்னா, மத்திய அரசு பணிகளில் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த தாய்மொழியில் படித்தவங்களுக்கு வந்து முன்னுரிமை தரணும்னு சொல்லி அது எத்தனையோ சதவீதம் கேட்டு கூட இப்போ மத்திய அரசுகிட்டையும் கோரிக்கை வச்சுருக்கிறாங்க.
ம்.
அதனால் வந்து
அறிவிப்போட நின்றுச்சு, நடைமுறைப்படுத்தல. அதிமுக ஆட்சி அதுக்கப்புறம் வந்துச்சு, நடைமுறைப்படுத்தல. இப்ப திமுக ஆட்சி வந்திருக்கு, நாலு வருடம் கடந்தாச்சு, நடைமுறைப்படுத்தல அப்படிங்கிற அந்த ஆதாரங்களோட போய் தானே அவரு அங்க கேட்டிருந்தாரு.
இல்லை, எல்லாருக்கும் தெரியும், எனக்கு வேணுங்கும் போது அதை நான் சாதகமாக பயன்படுத்திக்குவேன், எனக்கு வேணாங்கும் போது நான் குறை சொல்லுவேன்.
ம். ம்.
இப்போ நான் ஒரு தபால் கொடுக்குறேன்னா அந்த தபால் நான் முதலமைச்சருக்கே கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
முதலமைச்சர் கொடுத்தா நான் முதலமைச்சர் கொடுத்த தபால் எங்கெங்கே போகணுமோ, என் கோரிக்கை என்னவோ அது எங்கெங்கே போகணுமோ பத்து முப்பது இடம் சுற்றிட்டு அப்புறம் நான் யார் எங்கே வரணுமோ அங்கே தான் வரும்.
ம். கடைசி.
ஆக வந்து நீங்கள் வந்து வைக்கிற கோரிக்கையை சட்டமன்றத்தில் கேட்குறீங்க, சட்டமன்றத்தில் கேட்டதுக்கு கேட்டதுக்கு பிறகு யாரை சந்தித்து யாரை பேசுனீங்கன்றது விவரம் எங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
இவர் வந்து வேல்முருகன் வந்து அதிமுக உறுப்பினராக இருந்தால் நேரடியாக வந்து சட்டமன்றத்தில் வந்து திமுகவோட மோதல் வச்சுக்கலாம்.
ம்.
ஆனால் இவர் வந்து கணக்குப்படி பார்த்தோம்னா திமுக உறுப்பினர் தானே, முதலமைச்சரை தனியாக அறையில் போய் பார்த்து பேசலாம், உங்கள் அமைச்சர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு, இந்த மாதிரி பேசுகிறார், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
ம்.
குடும்ப சண்டையை வந்து தெருவில் கொண்டாந்து விட்ற மாதிரில இருக்குது. அவர் திமுக உறுப்பினர் தானே கணக்கு.
ஆ vaiko அவர்கள் நாடாளுமன்றத்துல அவைகளே அதிர்ற அளவுக்கு பேசிட்டு இருந்தாரு. ஆஹ் முதல்ல வந்து இந்த பிக்னிக் மினிஸ்டர் அப்படின்னு பிரதமர் அவர்களை சொன்னதுமே கண்டனங்கள் எழுந்தது. ஆனா அந்த வரவேற்பும் அந்த அளவுக்கு அங்க பலமாக இருந்தது. ஏன் வந்து பிரதமர் மேல இப்படி ஒரு விமர்சனத்தை அவர் வச்சாரு?
பிரதமர் மேலே வந்து ஏதோ கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, சொத்து தகராறு, வாய்க்கா வரப்பு பிரச்சனை இல்லை. vaiko வந்து இதை சொல்கிறாருன்னா இதை சொல்லக்கூடிய தகுதி வைகோவுக்கு மட்டும்தான் உண்டு.
ம். ம்.
ஏன்னு சொன்னால் சிறையில் விரிந்த மடல்கள்னு சொல்லி தலைவர் vaiko கொடால பத்தொம்போது மாதம் சிறையில் இருக்கும்போது எழுதின புத்தகத்தை தொகுத்து வந்து வெளியிட்டார். வெளியிடும் போது கலைஞர் மன்மோகன் சிங் மன்மோகன் சிங் வந்து பிரதமர் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது மன்மோகன் சிங் சொன்னார், என்னை சந்திக்க வரவங்க பூரா வந்து தனக்காக தன்னுடைய குடும்பத்துக்காக தான் எதையும் கேட்பாங்க, ஆனால் vaiko வந்தால் மட்டும்தான் பொது நலனுக்காக கேட்பார் அப்படின்னு சொல்லி வைகோக்கு என்னுடைய வணக்கங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
ஆக வைகோங்கிற மனிதன் வந்து அங்கே யார்கிட்டையும் வந்து தன்னுடைய வீட்டுக்காகவோ தன்னுடைய குடும்பத்துக்காகவோ தன்னுடைய பிள்ளைகளுக்காகவோ யாசகம் கேட்கறதில்ல. தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக தமிழர்களுடைய உரிமைக்காக போராடுறாருங்கிறதுனால தான் வைகோவுக்கு அதை சொல்லக்கூடிய துணிச்சல் இருந்தது.
ம். இல்ல, மணிப்பூருக்கு போகல அப்படிங்கிற ஆதங்கத்தை வைக்கும் போதுதான் இத பேசுறாரு அவரு.
அதுதான் சொல்கிறேன் அதுதான் சொல்கிறேன் அதுதான் சொல்கிறேன்.
ம்.
அதாவது வந்து உலகம் பூரா அவர் போய் சுற்றுறாரு, ஆனால் பக்கத்தில் இருக்கிற மாநிலத்தில் அவ்வளோ பெரிய இரத்த களரி ஏற்பட்டது, அவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்பட்டது, இது வரைக்கும் போகலல்ல.
ம். ம்.
போகல
இரு தினங்களுக்கு முன்பாக கூட ஒருத்தர் இறந்திருக்கிறார்.
போகல.
ம்.
அவருக்கு வந்து மணிப்பூர் வந்து இந்தியாவில் இருக்கா இல்லை வேற எங்கேயாவது இருக்கான்ற சந்தேகத்தில் இருக்கிறார் போல இருக்கு. அதுதான் அதனால அந்த சொல்லக்கூடிய துணிச்சலோடு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
ரெண்டாவது வந்து வைகோங்கிற மனிதர் வந்து எதிர்ப்புகள் அதிகமாக அதிகமாக இருக்கும்போது தான் இன்னும் துள்ளி பாய்வார்.
ம்.
அவரை யாராவது புகழ்ந்துட்டா அப்படியே கூனி குறுகிடுவார், எதிர்த்துட்டா வந்து பாஞ்சிருவார். அப்போ தான் வந்து அவருடைய பலம் என்னன்னு தெரியும். நீங்கள் நம்ம புகழும் போது அவர் வந்து ஒரு பலகீனமான மனுஷனாக ஒரு குழந்தை மாதிரி தெரிவார். எதிர்த்து நம்ம பார்த்துட்டோம்னா அப்போ அவருடைய பாய்ச்சல் எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியும்.
ம்.
அதை வந்து காட்டியிருக்கிறார் பிரதமருக்கு.
தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுறது தொடர்பாகவும் அங்க வந்து நேரம் மறுக்கப்பட்டும் தொடர்ச்சியாக அவர் வந்து பேசி முடிச்சிருந்தாரு. அஹ் இலங்கை பிரதமர் வராரு, சந்திக்கிறாங்க, விருந்து கொடுக்குறாங்க, ஏன் மீனவர் நலனுக்காக ஒரு விஷயத்த அங்க அவங்களால பேசி தீர்வு காண முடியலையே அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. தொடர்ந்து அது வந்து திமுகவின் மீதும் காங்கிரசின் மீதும் தானே பாஜகவினர் குற்றச்சாட்டை முன் வச்சிட்டு இருக்காங்க. கச்சத்தீவை தார வார்த்தது அவங்கதான் அப்படின்னு சொல்லி உங்க கூட்டணி கட்சி தான் கச்சத்தீவை கார தார வார்த்தது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
சரி, அவங்க வாதத்துக்கே வரேன்.
ம்.
நான் சரியில்லைன்னு தானே உங்களை ஆட்சியில் உட்கார வச்சுருக்காங்க.
ம்.
அப்போ நீங்கள் சரியாக செய்ய வேண்டியதானே? நான் சரியில்லை, நான் சரியில்லைங்கிறதுனால தான் என்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இப்போ மூணாவது முறையாக அவங்கள உட்கார வச்சிருக்குது, அதுக்கு தானே உட்கார வச்சுருக்காங்க. நீங்கள் சரியாக செஞ்சிடணும்ல.
ம்.
திரும்பி நாங்கள் கேட்குற அளவுக்கு, கத்துற அளவுக்கு, சண்டை போடுற அளவுக்கு ஏன் வைக்கிறீங்க? தமிழக மீனவர்கள் பாதிக்கப்பட்டால் மட்டும் என்ன பண்ணுறீங்க? வட மாநிலத்தில் இருக்கிற தலைவர்கள் தமிழக மீனவர்கள்ங்கிறீங்க. ஆனால் குஜராத்தில் இருக்கிற ஒரு மீனவன் பாதிக்கப்பட்டால் இந்திய மீனவர்கள்ங்கிறீங்க.
இந்திய மீனவர்.
நீங்கள் தானே எங்களை பிரித்து வச்சுருக்கிறீங்க. நீங்கள் எங்களை சேர்த்துக்கவே தயாரா இல்லையா? அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்கள் உங்களில் எங்களை உங்களில் ஒருத்தராக எங்களை பார்க்கல, நாங்கள் வேறு தானே. அப்போது நீங்கள் எங்களை வேறு மாதிரி பார்க்கும்போது நாங்களும் வேறு மாதிரி தானே பேச வேண்டிய சூழல் வரும்.
ம்.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் வந்து nirmala sitharaman மற்ற உறுப்பினர்கள்ட்ட மற்ற ஆளுங்கிட்டலாம் எப்படி நடந்துக்குவாங்க, எப்படி பேசுவாங்க, எப்படி பதில் சொல்லுவாங்க.
ம்.
அதாவது வந்து அதாவது ஒரு பெரிய சர்வாதிகாரியினுடைய கொள்ளு பேத்தி மாதிரி அந்த மாதிரி நடந்துக்குவாங்க. ஆனால் தலைவர் vaiko முன்னாடி அந்த அம்மா எப்படி நடந்துக்கிட்டாங்க, எப்படி எவ்வளோ பணிவாக இருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா வைகோனுடைய நேர்மை. வைகோனுடைய நேர்மைக்கு அவங்க மரியாதை கொடுத்தாங்க. vaiko எதுக்காகவும் அவங்ககிட்ட போய் நின்னதில்லை அப்படிங்கிறதுனால தான் வைகோக்கு அந்த மரியாதை. அதே வந்து அமித்ஷா யார் பேசினாலும் அப்படியே முறப்பார், முற அந்த முறப்புலேயே அடக்கிடுவார். ஆனால் vaiko கிட்ட எப்படி நடந்துக்கிட்டார் அவர்? எங்கள் அதாவது வந்து எனக்கு என்ன வருத்தம்னா, தமிழக மக்கள் வந்து vaiko வைக்க வேண்டிய இடத்துல வைக்காதனால தான் தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய சிரமங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
மும்மொழி கொள்கைக்கு எதிரா அவ்வளவு பேசியிருக்காரு. அஹ் நம்ம வந்து இங்க பேசவே தேவையில்லை, மொத்தமா vaiko அவர்களே அங்க பேசியிருக்காரு. திணிக்க முற்படுது அப்படின்னு பொய்ய வந்து தமிழக அ- அரசு, அதாவது திமுக திமுக சார்ந்த கட்சிகள்லாம் பரப்புறாங்க அப்படிங்கறதான் நாடாளுமன்றத்திலையும் பேசப்படுது, பாஜகவினருடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது.
உங்களுடைய கருத்து.
ரயில்வே ஸ்டேஷன் போங்க, டிக்கெட் ரிசர்வேஷன் ஃபார்ம் வாங்குங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கிலம் தமிழ் தான் இருக்கும் இல்லையா? இன்றைக்கி அந்த அதே ரிசர்வேஷன் ஃபார்மில் பல இடங்களில் தமிழ் கிடையாது, ஹிந்தி இங்கிலீஷ் தான் இருக்குது. யார் திணிக்கிறா?
ம். இந்திய கான்ஸ்டிடியூஷன்ல என்ன இருக்கு?
இருமொழி கொள்கை தான் இருக்குது.
ம்.
சரி, அப்படியே வருவோம்.
இல்ல, அலுவல் மொழியாக ஹிந்தியும் பயன்படுத்தலாம், ஆங்கிலமும் பயன்படுத்தலாம்னு இருக்கு.
இல்லை
அப்போ எதிர்க்கக்கூடியவங்க இந்திய கான்ஸ்டிடியூஷனையே எதிர்க்கிறாங்க அப்படிங்கறதான பாஜகவினுடைய பதிலாக இருக்கு.
இல்லை இல்லை நாங்கள் என்ன சொல்கிறோன்னா நாங்கள் என்ன சொல்கிறோன்னா எங்கள் மொழி வலுவாக இருக்குது, நீங்கள் எங்ககிட்ட வந்து மும்மொழின்னு சொல்லி கொண்டாந்து திணிக்கிறீங்களா?
ம். ம்.
நான் சொல்லலை, அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பீகாருக்கு உத்தரப்பிரதேசத்துக்கும் போங்களாம், இந்தியை போய் சொல்லுங்களாம். ஒரு மொழி தானே இருக்குது அங்கே.
ம்.
அங்கே எங்கே இருமொழி இருக்குது, மும்மொழி இருக்குது? பீகார்லேயும் உத்தரப்பிரதேசத்துலையும் போய் இந்தியை போய் புகுத்திட்டு வாங்கலாம்.
ம். ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அங்கெல்லாம், அவங்க தாய்மொழியை மறந்துட்டாங்க.
பேச ஆரம்பிக்கிறது நான் கேட்குறது வந்து அலுவல் மொழியாக நடைமுறைக்கு அங்கே கொண்டு போங்க முதல்ல.
ம்.
நான் சொல்லலை, அங்கே வந்து ஹிந்தி இல்லைங்கிறது எனக்கு தெரியாது, அண்ணாமலை தான் சொன்னார் அங்கே அங்கெல்லாம் ஒரு மொழி தான் இருக்குதுன்னு.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், எனக்கு போட்டுக்க
அங்க மூன்று மொழி பயிற்றுவிக்கிறது எடுத்துக்காட்டா நான் ஒரு வீடியோ அனுப்புறேன்னு சொல்லி ட்விட்டர்ல அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
யாரு
தமிழ் வந்து மூன்றாவது பயிற்று மொழியாக அங்க கற்பிக்கப்படுகிறது வட மாநிலங்கள்ல.
எங்க
திமுக இன்னும் தமிழக அரசு பள்ளி மாணவர்களை ஏமாற்றிட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு.
எங்க எங்க தமிழ் கற்றுக் கொடுக்குறாங்க?
வட மாநிலங்கள்ல சொல்றாரு அவரு.
வட மாநிலம் எந்த மாநிலத்துக்கு பேர் இல்லையா? மாநிலத்துக்கு பேர் இல்லையா?
வட மாநிலம்னு சொல்லியிருக்காரு அவரு. நான் வேணா உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
அதுதான் அப்பா என்கிட்ட கேட்குற அதே கேள்வி அவர்கிட்ட கேட்கணும்.
ம்.
அப்பா அறிவுஜீவி, வட மாநிலம்னு சொல்றியா, அந்த மாநிலத்துக்கு பேர் என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு கேட்கணும்.
ம்.
இது எங்கே நடக்கும்னா, மகாராஷ்டிராவில் தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய தாராவி பகுதி இருக்குல்ல, தாராவி பகுதியில் நம்ம ஜனங்க இருக்கிற இடத்துல நமக்காக நம்ம நம்ம மக்களுக்கு பயிற்சி தமிழ் கற்றுக் கொடுக்குறது தான் தமிழ் மொழி.
ம்.
அவன் வந்து வட மாநிலத்தில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து தமிழ் மொழி கற்றுக் கொடுக்கல. அப்படியே வந்தாலும்
மூன்றாவது மொழியாக எந்த மொழியை வேணா தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படிங்கறதான் தேசிய கல்விக் கொள்கையில இருக்கு. பொய் பிரச்சாரங்களை இவங்க முன்னெடுக்கிறாங்கன்னு சொல்லி பாஜகவினர் திருச்சியில நேத்து கூட்டம் பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க. ஏழு கூட்டங்கள் அங்க நடத்த போறோம், இவங்களோட பொய் பிரச்சாரத்தை முறியடிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் பொய் பிரச்சாரம் பண்றீங்க?
அதாவது வந்து இது வந்து முதலை நீதி நீலி கண்ணீர் வடிக்கிற மாதிரி, புரியுதா?
ம்.
முதல்ல வந்து என்ன பண்ணுவாங்க, மூன்றாவது மொழின்னுவாங்க. மூன்றாவது மொழியை கொண்டாந்து இந்தியை வைப்பாங்க. அந்த இந்தி மூன்றாவது மொழி நாளடைவில் ரெண்டாவது இடத்துக்கு வரும்,
விருப்ப மொழின்னு தானே மூன்றாவது இடத்துல வச்சிருக்காங்க.
ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும் தானா. ரெண்டாவது வந்த இடத்து ரெண்டாவது இடத்துக்கு வந்த ஹிந்தி வந்து ஆங்கிலம் மூணாவதுக்கு இறங்கிரும். அப்புறம் ரெண்டாவது இடத்துல இருக்கிற ஹிந்தி என்ன போகும், முதல் இடத்துக்கு போகும். முதல் இடத்துல இருக்கிற தமிழ் மூணாவது இடத்துக்கு வந்துடும். என் மாநிலத்தில் நான் ஏன் அகதியாக இருக்கும்? நான் என்ன கேட்குறேன், என் மொழிக்கு என்ன வலிமை இல்லை? இல்லை நான் அப்படியே எடுத்துக்கிட்டாலும் வட மாநிலத்தில் இருக்கிறவன் ஏன் தமிழ்நாட்டை நோக்கி வரான்? ஏன் வரான்?
வேலை தேடி வராங்க.
பேல்பூரி பானிபூரிக்கு ஏன் வரான்? நம்ம பிள்ளைங்க எங்கே போகிறாங்க? இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்கிற ஒரு சாதாரண சாமானிய குடும்பத்து பிறந்தவன். ஆனால் என் பையன் துபாயில் வந்து ஏர் அரேபியாவில் வேலை செய்கிறான்ல, அபுதாபியில் ஏர் அரேபியாவில் வந்து ஒரு இன்ஜினியராக போய் வேலை செய்கிறான்ல. உங்கள் பிள்ளைங்க ஏன் வந்து இங்கே பானிபூரி விற்க வராங்க? நீங்கள் ஆங்கிலம் கற்றுக்கல.
நீங்கள் வந்து கிணற்று தவளையாக இருந்துட்டீங்க. நாங்கள் வந்து பறந்து விரிந்த உலகத்தை பார்க்கணுங்கிறதுக்காக எங்கள் முன்னோர்கள் தந்தை பெரியார், அதுக்கு முன்னாடி நடேசனார், சர்பிடி தியாகராயர், டி எம் நாயர், இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு போட்டு தந்த அடித்தளம் தான் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து வலுவாகவும் வளமாகவும் இருக்கிறோம். நீங்கள் இன்னும் வர முடியலல்ல.
அம்.
இங்கே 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 வந்து இங்கே வந்து ஜாதி ஆதிக்கமோ மற்ற ஆதிக்க சக்திகளுடைய அடக்குமுறை இல்லை.
ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற இடங்களில் பூரா வந்து அந்த அடக்கு அடக்குமுறை இருக்கா இல்லையா?
ம். சாதி ஆதிக்கம் இங்க இல்லையா?
அதாவது பதினஞ்சு சதவீதம் பேர் வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் அங்கே அடக்கி ஆள்றான் இல்லையா? இங்கே இருக்கா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர இருக்கு இன்னும் பத்து மாசத்துல. தமிழகத்துல திராவிட மாடல் ஆட்சியில தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆஹ் ஊட ஊழல் நடக்கிறது, ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது டாஸ்மாக்ல அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்த்தரப்புல வச்சிருக்காங்க. இந்த திமுக கூட்டணி இந்த தேர்தலை எப்படி சந்திக்க போகுது?
கடந்த பத்து வருஷம் வந்து அதிமுக ஆட்சி தான். ஊழலை பற்றி சொல்கிறதுனால சொல்கிறேன். அந்த பத்து வருஷத்தில் சென்னையினுடைய மழை வெள்ளத்தை தடுக்கிறதுக்கான முயற்சியில் வந்து அதிமுக ஆட்சி இறங்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தோடனே பெரிய மழை வெள்ளம் வந்தது. அப்போது முதலமைச்சர் என்ன சொன்னார், அடுத்த வருஷம் இந்த பாதிப்பு இல்லாத அளவுக்கு நான் பண்ணுவேன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சது. திரும்பவும் மழை வந்தது. ஓரளவுக்கு வந்து மழை நீர் வடி கால்வாய்கள் அமைச்சாங்கெல்லாம் பண்ணாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னால், இந்த துரிதமான வேலை நடந்ததுனால ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் மழை நீர் வடிஞ்சு போச்சு. ஆனால் வந்து அதிமுக ஆட்சியில் அந்த மழை வெள்ளம் வந்தப்போ கிட்டத்தட்ட பத்து நாள் பதினோரு நாள் ஆச்சு சென்னை சீராகிறதுக்கு. இந்த இது முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் இதாச்சு. என்னுடைய வார்டெல்லாம் பார்த்தோம்னா முத்தமிழ் நகர் அதுதான் வந்து பெரிய பாதிப்புக்குள்ளாகும்.
ம்.
ஒரே ஒரு நாள் மழை பெஞ்சிட்டா முழங்காலுக்கு தண்ணி வந்துடும். அந்த இடத்துலயே வந்து நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் தான் பவர் கட் பண்ணோம். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு கரண்ட் கொடுத்துட்டோம். அவ்வளோ வேகமாக வேலை செஞ்சோம். இந்த முறை மழைக்கு என்ன பண்ணோம், அங்கங்கே வந்து மோட்ரு வச்சு அடித்து தண்ணிங்களை இறச்சி விட்டோம்.
ம்.
இந்த தடவைலாம் வந்து பெரிய இதில் போன தடவை மழை பெஞ்சப்போ ஏறக்குறைய என்னுடைய வார்டில் வந்து பத்தொம்போது வேலை சமையல் என்னுடைய வார்டு அலுவலகத்திலே வச்சு ஒரு வேலைக்கு ஆறாயிரம் பேருக்கு சமையல் செஞ்சு ஒவ்வொரு பகுதிக்கும் பிரித்து, அதுவும் சென்னை மாநகராட்சி ஊழியர்களில் எங்கள் களப்பணியாளர்கள் இது பண்ணி அமைச்சு கிட்டத்தட்ட வந்து அஞ்சு மு அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவாச்சு. பெருநகர சென்னை மாநகராட்சி உதவி பொறிய பொறியாளர்கிட்ட கொடுத்த அந்த பணம் செலவு பண்ணது போக கூடுதலாக எனக்கு அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவாச்சு. அந்த பணம் எனக்கு எவ்வளோ தெரியுமா வந்தது? ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் கழிச்சு எனக்கு ரெண்டு லட்சம் ரெண்டு லட்ச ரூபா தான் கொடுத்தாங்க. கேட்டால் நாங்கள் இவ்வளோ தான் நாம்ஸ் வச்சுருக்கோம், ஒரு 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 நாளைக்கு ஒரு ஆள் ஒரு தலைக்கு இவ்வளோ தான் சாப்பாடுன்னு சொல்லி வச்சுருக்கோம், அதுபடி தான் கணக்கு பண்ணி தருவோம்னு. அதில் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே எனக்கு லாஸு. அதனால் வந்து நம்ம வந்து ஒரு அரசு இயங்குகிற அரசை இயங்க முடியாதவங்க குற்றம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இயங்குற மனிதன் ஒரு மனிதன் மேலேயும் குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தனை வந்து நல்லவன்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போது நான் என்னுடைய உடம்புல வந்து நான் ஒரு அத்தரோ சென்ட்டோ ஏதோ ஒரு பவுடரோ போட்டு வந்தேன், வாசனை நல்லா இருந்தால் வாசனை நல்லா இருக்குப்பா, இது என்ன பிராண்டுப்பான்னு யாரும் கேட்க மாட்டாங்க. என் மேலே ஒரு மாதிரியான துர்நாற்றம் வந்தால் நான் குளிச்சு எத்தனை நாள் சனியை முடிச்சோம் எப்படி நாறுது பாருவாங்க. இது பத்து பேர்கிட்ட சொல்லுவாங்க. இதுதான் மனித இயல்பு. அதாவது இன்னொன்று சொல்லிடுறேன், குணங்கள் மாறவே குணமே மாறாத உயிரினங்கள் வந்து சிங்கம், புலி, ஆடு, மாடுகளுக்கெல்லாம் குணம் மாறாது, அதுங்க குணம் அதுதான். ஆனால் மனிதன் மட்டும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி குணத்தை மாற்றிக்குவான். அதனால் அவன் ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறான், இவன் ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறான், அதை பற்றி அதை பற்றி நான் சொல்லி நம்ம உட்காந்து விவாதம் பண்ணுறதை விட எங்கே தப்பு நடக்குது அதை தரவாக கண்டுபிடிச்சி அதை சீர் பண்ண சீர் செய்ய பார்க்கணும். அதுதான் வந்து அந்த குற்றச்சாட்டு சொல்கிறவங்களுக்கு அழகு. இது இங்கே இப்படி நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லணும். சொன்னால் தான் வந்து அது இது சும்மா போகிற போக்கில் சொல்லிட்டு எல்லாருடைய நேரத்தையும் வீணாக்கிட்டு இருக்கிறது வந்து அழகு இல்லை, சரியாகவும் இல்லை.
நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு மீண்டும் சந்திக்கலாம். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில மதிமுகவின் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜீவனிடத்திலே பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.